சமீபத்தில் அமெரிக்காவுடைய காங்கிரஸ்ல ஒரு ஹியரிங் அப்படிங்கிறது நடந்துச்சு. அதுவும் எதை பத்தி அப்படின்னா aliens, UAP இது சம்பந்தமான ஹியரிங் தான் அங்க நடந்துச்சு. அதுல 4 பேரு சாட்சிகளா முன் வந்து நாங்க 4 பேரும் ஏலியன் உண்மையிலே இருக்கு அப்படிங்கிறதுக்கான சாட்சிகளே நாங்க தான், நாங்க அது கண்ணால பார்த்திருக்கோம் அப்படின்லாம் சொல்லி அந்த யூஎஸ் காங்கிரஸ்லேயே அவங்க பேசியிருக்காங்க. உடனே இந்த வீடியோ கிளிக் பண்ணி வந்த மேக்ஸிமம் நிறைய பேர் நினைக்கிறது அமெரிக்காவுக்கு வேலையே இல்லப்பா, எப்ப பார்த்தாலும் இந்த aliens UFA இது சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு உருட்டை உருட்டிக்கிட்டே இருப்பாங்க, நீயும் அதை பெருசா எடுத்துக்கிட்டு ஒரு வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கியே, உனக்கு வேற வேலையே இல்லையா, வேற கண்டென்ட்டே கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனசுல நினைக்கிற எனக்கு நல்லாவே கேக்குது. ஆனா அந்த 4 பேர் சாட்சிகளா முன் வந்து பேசின இடம் தாங்க இதுல ரொம்பவே முக்கியம். அவங்க வேற ஏதோ ஒரு டிவி சேனல்லையோ வேற ஏதாவது ஷோஸ்லயோ வந்து பேசியிருந்தாங்கன்னா அது ஜஸ்ட் ஒரு என்டர்டெய்னர் இல்லாட்டி கட்டுக்கதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனா அவங்க பேசின இடம் யூஎஸ் காங்கிரஸ். நம்ம நாட்டுக்கு எப்படி ஒரு பாராளுமன்றம் இருக்கோ அதே மாதிரி தான் அமெரிக்கால இருக்கிறத காங்கிரஸ் சொல்லுவாங்க. அங்கேயே பேசியிருக்காங்கன்னா நம்ம கண்டிப்பா யோசிக்க தான் செய்யணும். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது சம்பந்தமான ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமா கொடுக்குறேன். அண்ட் நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டா செட் பண்ணிட்டு ஃபைனலா வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா, இந்த 4 பேரும் கையை தூக்கி நிக்கிறாங்கல்ல, இவங்க தான் அமெரிக்காவுடைய காங்கிரஸ்ல சமீபத்துல ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. ஐ மீன் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணிருக்காங்கன்னு கூட வச்சுக்கலாம். சரி, இவங்க எதுக்கு 4 பேர் கையை தூக்கி நிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க நாங்க சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர என்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சத்தியப்பிரமாணம் எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி சத்தியப்பிரமாணம் எடுத்து என்ன உண்மையை சொல்ல போறாங்கன்னா, UAP ஏலியன் இது சம்பந்தமா சாட்சிகள் நாங்க தான், நாங்க கண்ணால பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய காங்கிரஸ்லயே சத்தியப்பிரமாணம் எடுத்து இவங்க வந்து பேசியிருக்காங்க. சரி, இவங்க எதுக்கு திடீர்னு அமெரிக்காவுடைய காங்கிரஸ்ல வந்துட்டு ஏலியன் சம்பந்தமா ஒரு விஷயத்தை இவங்க வந்து பேசணும்? அதுக்கு காரணம், இப்ப நம்ம நாட்டிலலாம் ஒரு முக்கியமான ஒரு இஷ்யூ நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இஷ்யூவுக்கு தனிப்பட்ட முறையில ஒரு விசாரணை குழு அமைப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் அமெரிக்கால ரொம்ப வருஷமா போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்து இந்த ஏலியன்ஸை நான் பார்த்திருக்கேன், பறக்கும் தட்டை பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வீடியோ கிளிப்ஸும் சோசியல் மீடியால ஷேர் பண்ண குரூப்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா நான் பார்த்த சாட்சியே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால வந்து வீடியோவை எடுத்து போஸ்ட் பண்ணவங்களா இருக்கட்டும், டிவி சேனல்ஸ்க்கு வந்து பேட்டி கொடுத்தவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அமெரிக்கால ரொம்ப வருஷமா நடந்துட்டு அது என்னன்னே தெரியல. நானே நிறைய வாட்டி இந்த மாதிரி விஷயங்களை கேள்விப்படும் போதெல்லாம் எப்போ பார்த்தாலும் அமெரிக்கால தான் aliens நான் பார்த்தேன், பறக்கும் தட்டை பார்த்தேன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு கிளம்பி வராங்களே, ஏன் மற்ற நாட்டுல aliens வரவே வராதா, இவங்களுக்கு இதை விட்டா வேற ஒன்றும் தெரியவே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நானே நிறைய டைம் நினைச்சிருக்கேன். ஆனா அதுக்கப்புறம் டீப்பா இது சம்பந்தமா இந்த ஸ்பேஸ் சம்பந்தமா நம்மளாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிச்சிச்சு. ஒருவேளை aliens எல்லாம் இருக்குமா இல்லாம கூட இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே மண்டையை போட்டு பிச்சுக்கிற அளவுக்கு எனக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. பட் இருந்தாலும் இப்போ வந்து இவங்க பேசியிருக்கிறது அந்த மாதிரி ஒரு விசாரணை குழுவை வந்து அமெரிக்காவுடைய காங்கிரஸே வந்து நியமிச்சிருக்காங்க. அந்த விசாரணை குழுவோட பேர் தான் Unidentified Anomalous Phenomena Exposing the Truth அப்படிங்கிற பேருக்கு கீழே குறிப்பிட்ட டைம் பீரியட்ல இந்த யூஎஸோட காங்கிரஸ்ல வந்து சில பேர் வந்து பேசுவாங்க. அதுல கடந்த வருஷம் டேவிட் குரூஸ் அப்படின்னு சொல்லப்படுறவர் இந்த யூஏபி ஏலியன் சம்பந்தமா வந்து வாதங்களை வந்து பேசினாரு இந்த யூஎஸ் காங்கிரஸ்ல. இப்ப 4 பேர் வந்து பேசியிருக்காங்க. ஆனா அந்த 4 பேர் கூட நீங்க சாதாரண ஏதோ பொதுமக்கள் மாதிரி நீங்க நினைச்சிடக்கூடாது. அவங்க வகிச்ச பதவிகள் எல்லாமே ரொம்ப உயர்ந்த பதவியில இருந்தவங்க எல்லாருமே. அவங்க யாருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன பேசினாங்க அந்த யூஎஸ் காங்கிரஸ்ல அப்படிங்கறத டீட்டெயிலா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுல முதல் நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் டிம் கேலினட். இவர் யூஎஸ் நேவியோடைய முன்னாள் ரேர் அட்மிரலா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் STL ocean கன்சல்டிங்ல சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசராகவும் இவர் இருந்திருக்காரு. ரெண்டாவது நபர் மிஸ்டர் லூசி எலிசோண்டோ. இவர் வேர்ல்டு ஃபேமஸான ஒரு ஆத்தர். கூடவே யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸோடைய அபிஷியலாகவும் இவர் இருந்திருக்காரு. அடுத்த நபர் மைக்கேல் கோல்டு. இவர் பாத்தீங்கன்னா நாசாவுடைய associate administrator of space policy and partnership NASA UAP independent study டீம்ல இவர் ஒரு மெம்பரா இருந்திருக்காரு. இவரை நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த மனுஷன் அந்த 4 பேர்ல ஒருத்தரா இருக்காரு. அப்ப ஏலியன்ஸை பத்தியும் அந்த யூஏபி பத்தி இவர் ஏதாச்சும் கட்டுக்கதை விடுவார்னு நினைக்கிறீங்க? கடைசி நபர் மைக்கேல் செலின் பர்கர். பப்ளிக் நியூஸோடைய அவுட்லெட் இருக்குல்ல, அதோடைய ஃபவுண்டரே இவர் தான். இவருடைய தலைமையிலிருந்து தான் ஏகப்பட்ட முக்கியமான செய்திகளை பப்ளிஷ் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த 4 பேரும் தான் யூஎஸோட காங்கிரஸ்ல வந்து பேசியிருக்காங்க. ஸோ யார் யார் என்னென்ன சொன்னாங்கிறத இப்ப தெளிவா கேளுங்க. இதுல டாக்டர் டிம் வந்து என்ன சொன்னாருன்னா, இந்த யூஎஸ் நேவில நான் 2015 நான் இருக்கும் போது தான் எனக்கு முதல் தடவை அந்த யூஏபி சம்பந்தமான அனுபவம் கிடைச்சிச்சு. அந்த டைம்ல யூஎஸ் நேவியோடைய சீஃப் மெட்டாலஜிஸ்டா நான் இருந்தேன். ஈஸ்ட் கோட்ல அதோடைய ட்ரைனிங் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ எனக்கு ஒரு மெயில் வந்துச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த மெயிலை நான் ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு பயங்கரமான ஷாக். என்னாலே என்ன நம்ப முடியல. காரணம், அதுல இந்த வானத்துல ஏதோ ஒன்று மனிதர்கள் இதுவரைக்கும் கண்டுபிடிச்ச அந்த டைம்ல கண்டுபிடிச்ச எந்த ஒரு விமானத்தோடைய ஷேப்புக்கு ஒத்து போகாத அளவுக்கு வித்தியாசமா ஏதோ ஒன்று பறந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அதுல சில வரிகள்ல மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. கூடவே யூஎஸ் நேவியோடைய FA-18 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏர்கிராஃப்ட்டும் அதை வீடியோ எடுத்து ஒரு கிளிப்பா எடுத்து அந்த மெயில வந்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. ஒரு வீடியோ கிளிப்பே சேர்த்து அனுப்பியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த மெயிலை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு பயங்கரமா ஷாக்கா இருந்துச்சு இல்லையா. அதுக்கப்புறம் மறுநாள் திரும்ப அந்த மெயிலை ஓப்பன் பண்ணி நான் பார்க்கலாம்னு நினைக்கும் போது அந்த மெயில் என்ன ஆச்சுன்னே தெரியல, காணாம போச்சு, எங்க போச்சு, எப்படி டெலிட் ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு அவர் சொன்னார். இது அவருடைய யூஏபி சம்பந்தமான முதல் அனுபவம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா. ரெண்டாவது அனுபவம் எப்போன்னா 2017 2 வருஷத்துக்கு அப்புறம் இந்த சேட்டலைட் இமேஜினரி இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படம், இந்த யூஏபி சம்பந்தமா ஒரு புகைப்படம் வந்து கேப்சர் செய்யப்பட்டிருக்கு. அந்த போட்டோல மனிதனோட உருவத்துக்கும் மற்ற விலங்குகளோட உருவத்துக்கும் ஒத்து போகாத அளவுக்கு வினோதமா ஒரு உருவம் வந்து அதுல பதிவாகி இருந்துச்சு, தென்பட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மென்ஷன் பண்ணி அந்த அவையில பேசினாரு. கண்டிப்பா அது நான் ஹியூமன் ஹையர் இன்டெலிஜென்டா தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தாரு அந்த அவையில. அதுல அவர் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணார்ல, நான் ஹியூமன் ஹையர் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நீங்க பெருசா குழம்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. மனிதனை விட அறிவாற்றல்ல ரொம்ப அட்வான்ஸா இருக்கக்கூடிய வேற ஏதோ ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஹியூமன் ஹையர் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தை மூலமா அவர் மென்ஷன் பண்ணாரு. சம்டைம் அது ஏலியன்ஸா கூட இருக்கலாம் அப்படின்னு கூட நீங்க வச்சுக்கலாம். டிம்முக்கு அப்புறமா அந்த அவையில லூயிஸ் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் கடந்த 10 வருஷமா அமெரிக்காவுடைய பென்டகனுக்காக இந்த யூஏபி ஏலியன் சம்பந்தமா நிறைய பேர் வந்து விசாரணை பண்ணியிருக்கேன். என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன், இந்த காஸ்மோஸ்ல நம்ம தனியா இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, அமெரிக்காவுடைய பென்டகனுக்காகவே 10 வருஷமா இந்த மனுஷன் இந்த ஏலியன்ஸை பார்த்தேன், இந்த பறக்கத்தட்டை பார்த்தேன் அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் வந்து இந்த சோசியல் மீடியால நிறையா டிவி ஷோஸ்லாம் வந்து பேட்டி கொடுத்துருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட தனிப்பட்ட முறையிலே இவர் வந்து நேரடியாக போய் விசாரணைகளை பண்ணி அதை வந்து 10 வருஷமா பென்டகனுக்காக பண்ணியிருக்காரு. அப்போ இந்த மனுஷன் அவரோட அனுபவத்துல நம்ம இந்த காஸ்மோஸ்ல தனியா இல்லை அப்படின்னு சொல்றாருன்னா கண்டிப்பா நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஹைலைட்டான விஷயம் இந்த மனுஷன் சொன்னது, அமெரிக்காவுடைய அந்த காங்கிரஸ் அவைக்கு தெரியாமலேயே இந்த aliens சம்பந்தமா ufo சம்பந்தமா நிறைய ஆராய்ச்சிகள் வந்து மறைமுகமா பண்ணிட்டு இருக்காங்க, அது இந்த அவையில இருக்க முக்காவாசி பேருக்கு தெரியாமலே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குண்டை தூக்கி அந்த அவையிலே போட்டு விட்டாரு. கூடிய சீக்கிரத்துல நான் நம்புறேன் இந்த ஏலியன்ஸுகள் நம்ம கண்களுக்கு தென்பட ஆரம்பிச்சிருவாங்க, நம்மளை மீட் பண்ணிடுவாங்க, நம்ம அவங்கள பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு லூயிஸ் வந்து சொல்லியிருக்காரு. லூயிஸுக்கு அப்புறமா மைக்கேல் கோல்டு அப்படிங்கிற அந்த நபர் யுஎஸ் காங்கிரஸ்ல ஒரு கேள்வியை முன் வச்சுதான் அவரோட பேச்சே அவர் தொடங்கியிருக்காரு. என்ன கேள்வி கேட்டார்னா, இந்த நாசா இருக்குல்ல, அமெரிக்காவுடைய விண்வெளி ஆராய்ச்சி மையம், அந்த நாசா எதுக்காக இந்த யூஏபி சம்பந்தமா ரிசர்ச்சை வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு ஏன் அளவுக்கு அதிகமா ஃபண்டிங்கும் இந்த யுஎஸ் கவர்மெண்ட் அப்படிங்கிறது ஒதுக்குது, காரணம் இல்லாமையா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை வந்து எழுப்பினாரு. இந்த மனுஷன் எதுக்கு இந்த கேள்வியை வந்து அந்த காங்கிரஸ் சபையில வந்து கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மனுஷனை பத்தி சொல்லும் போதே அவர் என்னென்ன பதவியில இருந்தாங்க போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த டீம்ல இவர் இருந்ததுனால தான் அந்த கேள்வி அவர் கேட்டிருக்காரு. இதுக்கப்புறமா மைக்கேல் கோல்ட் இந்த யூஏபி சம்பந்தமான நிகழ்வுகளா இருக்கட்டும் எல்லாமே உடனே தோன்றி உடனே மறைகிற மாதிரியான நிகழ்வுகளா தான் நம்மளுக்கு வீடியோ கிளிப்ஸாகவும் அதே நேரத்தில் போட்டோஸாகவும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அது நிறைய இன்னைக்கு வரைக்கும் எங்க கிட்ட இருக்கு. வீடியோஸும் சரி, இந்த ஃபைட்டர் ஜெட்ல எல்லாம் எடுக்கப்பட்ட வீடியோ கிளிப்ஸா இருக்கட்டும், மொபைல்ஸ்ல கேப்சர் செய்யப்பட்ட கிளிப்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு மைக்கேல் கோல்டு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ மைக்கேல் கோல்டு பேசினதை வச்சு நான் என்னோட தனிப்பட்ட முறையில வந்து அந்த லைவாவே அந்த காங்கிரஸ் சபையில பேசப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதை பார்த்து அதுல இருக்கக்கூடிய ஃபேக்ட் எல்லாத்தையும் கரெக்ட் செக் பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு வீடியோ வந்து மேக் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் இந்த மைக்கேல் கோல்டு பேசுனதை வச்சு எனக்கு மைண்ட்ல உடனே ஸ்ட்ரைக் ஆன ஒரு விஷயம் என்னன்னா, இவர் கேட்ட கேள்வியே என்னோட மனசுல பல கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இன்னைக்கும் வந்து யூஎஸ் கவர்மெண்டா இருக்கட்டும், அமெரிக்காவுடைய நாசா விண்வெளி மையமா இருக்கட்டும், இந்த ஏலியன் சம்பந்தமா நிறைய ரிசர்ச்சை பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் பூமிக்குள்ள சொல்லல, பூமிக்கு வெளியே சொல்றேன். இந்த எக்ஸாம்பிளா வாயேஜர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஃபேஸ் கிராஃப்டா இருக்கட்டும், அதுல வந்து ஒரு கோல்டன் ரெக்கார்டுன்னு சொல்லப்படுற ஒரு தகடை வந்து வச்சிருக்காங்க, ஒரு பிளேட்டை. அது ஏலியன்ஸுக்கு வந்து போய் சேர்ற மாதிரி தான் அந்த பிளேட் அப்படிங்கிறது அவங்க பண்ணியிருக்காங்க. இது மாதிரி ஏகப்பட்ட ஏலியன் சம்பந்தமான ரிசர்ச்சை வந்து நாசா வந்து பண்ணிட்டு இருக்கும் போது எந்த ஒரு சின்ன ஒரு மோட்டிவ் இல்லாமையா இந்த ஒரு விஷயத்த வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட்டும் இந்த நாசாவும் சேர்ந்து பண்ணுவாங்க. கண்டிப்பா aliens இருக்கு, இல்லாட்டி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை மையமா வச்சுதாங்க அவங்க இதை பண்ண முடியும். அப்போ இவர் கேட்ட கேள்வியும் சரிதானே. இதை நான் ஏன் சொல்றேன்னா, அமெரிக்கன் கவர்மெண்ட் ஒதுக்கக்கூடிய நிதியா இருக்கட்டும், நாசா அதுக்கு செலவு பண்ணக்கூடிய பணமா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் மதிப்பை வந்து நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா, ஏதோ நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் சேர்ந்து இஸ்ரோவும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டை பண்றாங்கன்னா அதுக்கு சில நூறு கோடி ரூபா தான் செலவாகும். ஆனா அதே விஷயத்தை இவங்க வந்து ஒரு பண்றாங்கன்னா பல ஆயிரம் கோடி ரூபா செலவு பண்ணுவாங்க. அப்ப அவ்வளவு ரூபா செலவு பண்ணி தேவையில்லாத விஷயத்தை பண்ணக்கூடிய ஆள்களா இவங்கெல்லாம் கண்டிப்பா ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்கு அப்படிங்கறத எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. கடைசி நபரா மைக்கேல் செல்லின்பர்க். இவர் வந்து நம்ம மனிதர்களை பற்றி நிறைய தகவல்களும் நிறைய விஷயங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் மென்ஷன் பண்றது வேற யாருமே இல்ல, aliens தான். ஸோ ஏலியன்ஸுக்கு நம்மளை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கான். அதே நேரத்தில் அண்ட் ஏலியன் சம்பந்தமான நிறைய போட்டோஸா இருக்கட்டும், வீடியோஸா இருக்கட்டும், இதெல்லாமே ஆரம்பத்தில் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனா அந்த டைம்ல கிடைச்ச போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியா இருந்துச்சு. பட் இப்போ கிடைக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் போட்டோஸ் காட்சிகள் எல்லாமே கொஞ்சம் கிளியரா இருக்கு. நூற்றுக்கணக்கான வீடியோஸ் அண்ட் போட்டோஸ் எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவையில பேசியிருக்காரு இந்த மனுஷன். ஓவராலா இந்த 4 பேரும் அந்த அமெரிக்கன் காங்கிரஸ்ல என்ன பேசுனாங்க அப்படிங்கறத நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல எது ஃபேக்கு எது வந்து ஃபேக்ட் அப்படிங்கறத நம்ம இப்பவே வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க பேசின இடம் அப்படிங்கிறது ஒரு நாட்டோடைய முக்கியமான ஒரு அவையில வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதுவும் அவங்களா முன் வந்து முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க பேசியிருக்கும் போது கண்டிப்பா நம்ம வந்து இதை கொஞ்சம் சிந்திக்கணுமே தவிர எடுத்த உடனே வந்து இது ஃபேக்கு, இவங்களுக்கு இது வேறையே வேலையே கிடையாது, இதை தான் ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு வருஷமும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து புறக்கணிக்க முடியாது. கண்டிப்பா உண்மை எதுவா இருந்தாலும் ஃபியூச்சர்ல இதே மாதிரி நிறைய பேர் கண்டிப்பா பேச தான் போறாங்க அமெரிக்காவுடைய காங்கிரஸ்ல. அப்படி பேச ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல எப்படியும் உண்மை வந்து வெளியில வரும். ஸோ அதை தான் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து இந்த ஏலியன் சம்பந்தமான விஷயங்களை உண்மையை வந்து வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அண்டர் கிரவுண்டா வந்து இது சம்பந்தமா யூஎஃப்பி சம்பந்தமாகவும் சரி ஏலியன் சம்பந்தமா நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வெளியே சொன்னா மக்கள் பயந்துருவாங்களோ, இல்லைன்னா இந்த ரிலீஜியன் சம்பந்தமா ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பேசு பொருளா ஒன்று இருந்துட்டு இருக்கு. இன்னும் சில பேர் இது பயங்கர உருட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படிதான் நிறைய பேர் அங்க வெளியே இருக்கக்கூடிய அந்த நாட்டில் இருக்கவங்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன், நம்ம பூமியில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம கூட பல கோடி உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. நம்ம சோலார் சிஸ்டத்துல நம்ம பூமியை தாண்டி ஏகப்பட்ட கிரகங்கள் இருக்கு. நம்ம சூரிய குடும்பத்தை தாண்டியும் இன்னும் ஏகப்பட்ட எக்ஸோ பிளானட்ஸ் நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அதுல நம்ம கண்டுபிடிக்காத நிறைய கிரகங்கள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகத்துல நம்மள மாதிரி நம்ம மனிதன் மாதிரி இல்லாட்டியும் நுண்ணுயிர்கள் மாதிரி பாக்டீரியாஸ் மாதிரியாச்சும் ஏதாச்சும் ஒரு உயிரினம் இருந்தாலும் அது ஒரு aliens தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம குறிப்பிட முடியும். ஏன் இது சொல்றேன்னா, நம்ம கார்பனை பேஸ் பண்ணி தான் இங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம இங்க இருக்க மாதிரியே கார்பனை பேஸ் பண்ணி இன்னொரு கிரகத்துல ஒரு உயிரினம் இருக்கணுங்கிற அவசியம் இருக்காது. அது அந்த கிரகத்தோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி அங்க ஏதாச்சும் ஒரு உயிரினம் அதுக்கேற்ற மாதிரி பரிணமிச்சு அங்க வளர்ந்துட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஸோ அதையும் நம்ம வந்து எந்த ஒரு விதத்திலையும் வந்து போய் வேற உலகத்துல உயிரே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சும்மா விட்டுற முடியாது. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் யூஎஸ் காங்கிரஸ்ல இந்த யூஏபி ஏலியன் சம்பந்தமா நடந்த அந்த ஹியரிங்ல என்னென்ன பேசினாங்க அப்படிங்கறத உங்களுக்கு நான் வந்து சொல்லணும், ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கான்டென்ட்டை நான் மேக் பண்ணேன். உங்களோட கருத்து எதுவா இருந்தாலும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க, நான் அதை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இதே மாதிரி விண்வெளி சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், நம்ம பூமியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க தமிழ்ல தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாஸ் பண்ணி வச்சுட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க.
ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்த நண்பா, நீ கொடுக்குற லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கும் மோட்டிவாக இருக்கும். ஸோ மறக்காம அதையும் பண்ணிருங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.